ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சபாஷ், சரியான போட்டி. அடுத்த வாரம் ஃபுல்லா ஃபேன்ஸ் எல்லாருக்கும் டபுள் தமாக்கா அப்படின்னு தான் சொல்லணும். Because ரெண்டு சேனல்ஸ்ல இருக்க டாப் சீரியல்ஸ் ஒன் ஹவர் ஸ்பெஷலா டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. என்னென்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் டாப் சீரியலாக இருந்துட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியல் நைன் ஓ கிளாக்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா டென் ஓ கிளாக் கனா கண்ணை நடி லான்ச் பண்ணுறாங்க. ஈவன் அழகே அழகு சீரியலை இப்போதைக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க ஒன் வீக்குக்கு. Because Siragadikka ஆசை சீரியலை வச்சு ஒரு டிஆர்பி பூஸ்டப் மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறகடிக்க ஆசை சீரியலை ஒன் ஹவர் ஸ்பெஷலாக வந்து கொண்டு வராங்க. இப்போ ரோஹிணியோடைய ட்ரூத் வந்து ரிவீல் ஆகியிருக்கு. கண்டிப்பா அதுக்கு டிஆர்பி வேற லெவல்ல இருக்கும். இனிமே ரோஹிணி அகா கல்யாணியோடைய ஆட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எந்த மாதிரி இனிமே கம்ப்ளீட் வில்லியா மாற போறாங்களா, இல்ல ஒன் செகண்ட் போயிட்டு மனோஜ் கிட்ட கெஞ்சிட்டு இருக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ சிறகடிக்க ஆசை கம்மிங் நைன்டீன்த், அதாவது மண்டேல இருந்து சாட்டர்டே வரைக்கும் ஒன் ஹவர் ஸ்பெஷலாக டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. இன்னொரு சைட் ஜீ தமிழுமே நியூ லான்ச்சஸ் இருக்கு. பட் அந்த லான்ச்சுமே ஒன் ஒன் வீக்குக்கு அப்புறம் தான் வாகை சூடவா நைன் தேர்ட்டிக்கு லான்ச் பண்ண போறாங்க. ஸோ அதுக்கு ஒரு பூஸ்டப் மாதிரி இருக்கு. நான் கண்டிப்பாக Karthigai Deepam forty five minutes telecast பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல ஒன் ஹவர் ஸ்பெஷலாக டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. அதுக்கான அஃபிஷியல் ப்ரோமோ சேனல் சைட்ல இருந்தே வந்தாச்சு. கே அண்ட் கேடி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே செம்ம ட்ரீட் காத்துட்டு இருக்கு. அடுத்த வாரம் பொங்கல் கொண்டாட்டம் எல்லாமே சேர்ந்து கார்த்திகை தீபத்துல ஒரு மணி நேரம் நம்ம வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி சேனலோடைய நம்பர் ஒன் சீரியலா இருந்துட்டு வராங்க கார்த்திகை தீபம். கண்டிப்பா இது வந்து நியூ சீரியலுக்கு ஒரு டிஆர்பி பூஸ்டரா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரியான போட்டி இருக்கு ரெண்டு சேனலும். அது மட்டும் இல்ல, சன் டிவிலையுமே மகா சங்கமம் இருக்கு. பட் அது வந்து எயிட் தேர்ட்டில இருந்து நைன் தேர்ட்டி வரைக்கும், nine thirty to ten as usual Ethirneechal வந்து டெலிகாஸ்ட் ஆகும். அடுத்த வாரம் உங்க சாய்ஸ் என்ன, நீங்க என்ன சீரியல் பார்க்க போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.